இன்றைக்கி நாம் karupati paniyaram எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கருப்பட்டி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த கருப்பட்டியை வச்சு கொஞ்சம் கூட சோடா உப்பு சேர்க்காம நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி kulipaniyaram செய்யலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த karupati paniyaram செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இந்த மூணு கப்புமே அரை கிலோ இருக்கும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணி மாற்றி நல்லா சுத்தமாக இந்த பச்சரிசி எல்லாத்தையுமே கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா அரிசி கூட மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு ஒரு மூணு மணி நேரம் இந்த அரிசியை நல்லா ஊற விட்டுடுங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா அளந்து சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த கருப்பட்டி முழுமையாக கரையணும். அது வரைக்கும் இது போல் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. கருப்பட்டி கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இது போல் கரண்டி வச்சு நல்லா குத்தி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருப்பட்டி பாகு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. இந்த ஒன்றரை கப்பு கருப்பட்டியுமே நமக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நல்லா தித்திப்பான இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றே முக்கால் அளவுக்கு கருப்பட்டி அளந்து சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கருப்பட்டி பாகு வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு பாதி அரிசியை மட்டும் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சிட்டு ஆற வச்சிருக்கோம்ல கருப்பட்டி பாகு, அதை இப்போ ஒரு அரிப்பில் சேர்த்து அரிச்சு பாதியை மட்டும் சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி பாகு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். இப்போ இதை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போது மீதி இருக்கிற பச்சரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே மீதி இருக்கிற கருப்பட்டி பாகையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த டைம் வந்து நம்ம ஏலக்காய் சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட் டைம் அரைக்கும் போது மட்டும் நீங்கள் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டா போதும். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மாவு கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாவு எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக ஒரு கரண்டி வச்சு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், ரொம்ப லூஸாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவை மூடி போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக தேங்காயை இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் வந்து நல்லா செவந்து வர வரைக்கும் இந்த நெய்யிலேயே இந்த தேங்காயை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போது மாவை திறந்து பார்த்தீங்கன்னா மாவோட மேல் பகுதியில் இந்த மாதிரி பபுள் பபுளாக நிற்கும். இப்போ நமக்கு பணியாரம் செய்கிறதுக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளையும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம சோடா உப்பு சேர்க்கவே வேண்டாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மட்டும் மாவை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெடி பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் குழிப்பணியார கல்லை வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையுமே தேவைக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒவ்வொரு கரண்டி நெய் எடுத்து ஒவ்வொரு குழியிலையுமா சேர்த்துருக்கேன். தேவைக்கு எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன கரண்டியில் மாவை எடுத்துட்டு ஒவ்வொரு குழிக்கும் முக்கால் பங்களவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. குழி முழுக்க மாவு சேர்த்துக்க கூடாது, ஏன்னா இந்த மாவு வந்து நல்லா பொங்கி வரும். அதனால் இது போல் முக்கால் பங்களவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். மாவு சேர்த்ததும் மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு இது மாதிரி திருப்பி போட்டுடுங்க. இது மாதிரி நல்லா செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. முழுமையாக இதை நாம் மிதமான தீயில வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்து வரும். இப்போ அடுத்த பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் எண்ணெயை வடிச்சிட்டு அதை எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க, நல்ல சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்த டைம் செய்யும்போது பணியாரக்கல்லில் எண்ணெய் இல்லைன்னா தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மாவை சேர்த்து மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கோங்க. மாவை ஊற்றுனதும் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் மூடி போட வேண்டாம். அவ்வளோதாங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயுமே kulipaniyaram செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. செய்யும் போதே கருப்பட்டியோட வாசனை வீடு முழுக்க நல்ல கம கமன்னு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பணியாரத்தை நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடணும்னா கருப்பட்டி ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி செஞ்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. இந்த சாஃப்டான கருப்பட்டி kulipaniyaram உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வெரைட்டி kulipaniyaram போட்டிருக்கோம். ரெசிபியோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள்.